ஒரு அழகான கிராமத்தில் மித்ரா என்ற ஒரு சின்ன பெண் இருந்தாள். மித்ரா ரொம்ப நல்லவள். அவள் எல்லாரிடமும் சிரித்து பேசுவாள். யாருக்காவது கஷ்டம்னா உடனே உதவி செய்வாள். ஆனா அவள் வீட்டில் அவளுக்கு அதிக சுகம் இல்லை. அவளோட அம்மாவும் கூட இல்லை. அப்பாவும் வேலைக்கு போயிடுவார். வீட்டிலிருந்த சின்னம்மாவும் இரண்டு அக்காக்களும் மித்ராவை வேலை செய்ய வச்சிடுவாங்க. மித்ரா தினமும் வீட்டை சுத்தம் பண்ணுவாள், பாத்திரம் கழுவுவாள், பறவைகளுக்கு கூட தண்ணீர் வைப்பாள். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அவள் கோபப்பட மாட்டாள். நல்லது நடந்தே தீரும்னு நம்புவாள். ஒரு நாள் என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நாள் ராஜா எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய கொண்டாட்டம்னு சொல்லி பெரிய விழா நடத்த முடிவு பண்ணினார். மித்ராவும் போக ஆசைப்பட்டாள். ஆனா சின்னம்மா சொன்னாங்க, நீ வீட்டிலேயே இரு. மித்ரா அழுதுகிட்டு தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தா. அப்போ அங்கே ஒரு நல்ல தேவதை பாட்டி வந்தாங்க. ஏன் அழுகிற கண்ணான்னு கேட்டாங்க. மித்ரா எல்லாத்தையும் சொன்னா. மாயம் நடந்த நேரம் தேவதை பாட்டி சிரிச்சு ஒரு அழகான டிரெஸ், சின்ன செருப்பு, அழகான வண்டி கொடுத்தாங்க. ஆனா ஒரு விஷயம், இரவு மணி பன்னிரண்டுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு வந்துடுன்னு சொன்னாங்க. விழாவில் எல்லா குழந்தைகளும் மித்ராவை பார்த்து வாவ்னு சொன்னாங்க. ராஜகுமாரனும் மித்ராவோட நல்ல மனசை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா மணி பன்னிரண்டு அடிக்கப் போகுது. மித்ரா ஓடினாள். ஓடும்போது ஒரு செருப்பு கீழே விழுந்துடுச்சு. அடுத்த நாள் ராஜகுமாரன் அந்த செருப்பு யாருக்கு பொருந்துதோ அவளையே திருமணம் செய்ய தேடினான். இறுதியில் அந்த செருப்பு மித்ராவுக்கே சரியாக பொருந்துச்சு. மித்ராவின் நல்ல மனசு ஜெயிச்சது. அவள் அந்த கிராமத்துக்கு மகாராணியாக இருந்து அவள் இனிமையான வாழ்க்கையை ஆரம்பிச்சாள். இந்த கதை சொல்லும் பாடம், நல்ல மனசு, பொறுமை, நம்பிக்கை இவையெல்லாம் இருந்தா கஷ்டம் கூட சந்தோஷமா மாறும்.